உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
பூஜை அறையை நம்ம ஒரு வீட்டில் எங்க அமைக்கலாம்?
தெற்கு நடுபாகமும் மேற்கு நடுபாகமும் சிறப்பு. அமைக்கவே கூடாது அப்படிங்கிற பகுதி பார்த்தீங்கன்னா வடகிழக்கு பகுதியும் தென்மேற்கு பகுதியும்.
வாஸ்துங்கிறது வந்து எல்லா மதத்துக்கும் உண்டா? எல்லா மதத்துக்காரங்களும் வாஸ்துவை பின்பற்றுறாங்களா? ம் ம்
வாஸ்துங்கிறது என்னன்னா, சூரியன் எப்படி எல்லாத்துக்கும் பொதுவானவர், காற்று என்பது எல்லாத்துக்கும் பொதுவானது.
ம்
அப்ப இந்த பஞ்சபூதங்கள் எல்லாமே எல்லாத்துக்குமே சமமானது. இந்த பஞ்சபூதங்களினுடைய அடிப்படையில தான் இந்த உயிரே இயங்கிட்டு இருக்குது எல்லாத்துக்குமே.
வெளிநாட்டிலையும் வந்து வாஸ்துங்கிறது கண்டிப்பா பார்க்கணுமா, இல்லை அது இந்தியாவுக்கு மட்டும்தான் பொருந்துமா?
இல்ல, வெளிநாடுகள்லையும் vastu விதிகள், அவன் நாம வாஸ்துன்னு சொல்றோம், அவங்க வாஸ்துன்னு பேர் வைக்காம அவங்க வென்டிலேஷன் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க, கிரீன் ஏரியான்னு வச்சிருக்காங்க, சன் டைரக்ஷன் பேர் வச்சிருக்காங்க, ஓரியன்டேஷன் அப்படின்னு சொல்லி பேர் வச்சிருக்காங்க.
ம் ம் இப்போ அடுத்ததா ஒரு வீட்டில் தென்மேற்குங்கிற திசை வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. அப்போ அவங்க எந்த மாதிரி ஒரு கஷ்டங்களெல்லாம் வந்து சந்திப்பாங்க? ம்
அதாவது அந்த வீட்டினுடைய ஆணோ இல்லை பெண்ணோ மான மரியாதை இழந்து நிற்கக்கூடிய சூழல் ஏற்படும்.
சரி.
தொழிலில் மிகப்பெரிய லாஸ் ஆகி நடுத்தெருவில் நிற்கிறாங்க அப்படின்னாலும் அந்த தென்மேற்கு பாதிக்கப்பட்ட வீடு தான்.
பணத்துக்கு கஷ்டம் இல்லாம இருப்பாங்க, ஆனா குழந்தை இருக்காது. இதற்கு எந்த மாதிரி பாதிப்புகள் இருக்கும் வீட்டு?
இந்த வடகிழக்கு பகுதி பாதிக்கப்பட்டிருக்குது அப்படின்னா அந்த வீட்டினுடைய ஆணுக்கு உடல் நலத்துல ஒரு குறை இருக்கு, குழந்தை பெற்றுக்கொள்ள முடியாத சூழல்ல அவர் இருக்கிறாருன்னு அர்த்தம்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய சேனல்ல vastu சம்பந்தமா நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம். இந்த ஒரு பதிவும் நேயர்களுக்காக வாஸ்துவை பத்தி நமக்கு தெரியாத நிறைய பல விஷயங்களை சொல்ல வந்திருக்காரு முருகன் அடிமை vastu எஸ் செல்வா அவர்கள். சார் வணக்கம்.
வெற்றிவேல் வீரவேல்.
இப்ப பொதுவா வந்து பூஜை அறைய நம்ம ஒரு வீட்டுல எங்க அமைக்கலாம்?
ஓகே, பொதுவாக பூஜை அறை அமைப்பது அப்படிங்கிறது தெற்கு மடு நடுபாகமும் மேற்கு நடுபாகமும் சிறப்பு. அமைக்கவே கூடாது அப்படிங்கிற பகுதி பார்த்தீங்கன்னா வடகிழக்கு பகுதியும் தென்மேற்கு பகுதியும், இந்த ரெண்டு பகுதியும் கட்டாயம் அமைக்கக்கூடாது. இடம் இருந்தால் நம்ம சொன்ன மாதிரி தெற்கு மத்தியமோ இல்லை மேற்கு மத்தியத்தில் வச்சுக்கலாம், இல்லைன்னா ஒரு சில வடமேற்குல கூட வச்சுக்கலாம். அது இடத்தின் சூழலுக்கு ஏற்ப நம்ம அந்த அளவுக்கு வந்து ஒரு ஆல்டர் பண்ணி கொடுப்போம்.
ம்
அப்போ இந்த பூஜை அறை அப்படிங்கும் பொழுது நம்ம வந்து ஒவ்வொரு ஏரியாவும் தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம பார்த்தத வகையில் ஒவ்வொரு ஏரியாவிலையும் ஒவ்வொரு விதமான அவங்க வந்து பூஜை அறை வைக்கணும், இங்கே தான் வைக்கணும்னு சொல்லி அவங்களா ஒரு முடிவெடுத்து கட்டுறாங்க. இப்போ வந்து சென்னை பகுதியில் பார்த்தீங்கன்னா வடகிழக்கில் பூஜை அறை வச்சிருப்பாங்க.
ஓகே, சென்னை மாவட்டத்துல அப்படி வச்சிருக்காங்க.
சென்னை மாவட்டம், சென்னை சுற்றுப்புற இருக்கக்கூடிய மாவட்டங்களில் வடகிழக்கு பகுதியில் பூஜை அறை வச்சிருப்பாங்க.
ம்
அதே மாதிரி கிழக்கு நடுபாகத்தில் பூஜை அறை வச்சிருப்பாங்க. இது கண்டிப்பாக தப்பு தான்.
ம்
இப்போதான் கொஞ்சம் வந்து அவேர்னஸ் வந்து சில பேர் வந்து மாத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்போ கோவை பக்கம் போயிட்டோம், கோவை, பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை, பல்லடம், திருப்பூர் இந்த பகுதியில் போகும்போது என்ன பண்ணுவாங்கன்னா தென்மேற்கு பகுதியில் வந்து பூஜை ரூம் வச்சிருப்பாங்க. அதுக்கு திண்டுக்கல் சைடு, தேனி, கம்பம், குமுளி இந்த பக்கம் போனாலுமே என்ன பண்றாங்கன்னா தென்மேற்கு பகுதியில் வந்து பூஜை அறை வச்சிருக்காங்க. நல்லா பாருங்க, வடகிழக்கு பகுதியில் பூஜை அறை வச்சிருந்தாங்க அப்படின்னா அவங்க சாத்வீகமான தெய்வத்தை வழிபாடு பண்ணிக்கிட்டு சதா இறைவனுடைய வழிபாடு மட்டும் தான் இருக்கும், பண்ணிட்டு தான் இருப்பாங்களே வெளியே அவங்களுடைய குடும்பம் சார்ந்த வேற ஒரு வளர்ச்சிகளோ எதுவுமே இருக்காது. இந்த இடத்துல நான் வந்து ஆன்மீகத்தை தவறா சொல்றேன்னு எடுத்துக்க வேண்டாம்.
ம்
நம்மளுடைய முதல் வாரிசும் பாதிக்கப்படுறது, குடும்பத் தலைவருடைய ஒரு முன்னேற்றம் இல்லாத ஒரு வீடாக தான் அந்த வீடு இருக்கும். வடகிழக்கு பாதிக்கப்பட்டவங்க நல்ல காரியமே அந்த வீட்டை நடக்காது. ஒரு திருமணமே நடக்காத ஒரு வீடுகள், ஒரு தன்னோட குழந்தைக்கு திருமணம் செய்ய முடியல அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்றாங்க பேரண்ட்ஸ், அந்த வீட்டில் வடகிழக்கு இருக்கும், பூஜை அறை இருக்கும்.
பூஜை அறை அங்க அமைச்சிருப்பாங்க. ம்
அதே போல எதுக்கெடுத்தாலும் செய்வினை கோளாறு, எங்க வீட்டில் வந்து செய்வனை பண்ணிட்டாங்க, கண் திருஷ்டி பட்டுருச்சு, எங்க வீட்டில் முன்னோர் சாபத்தீடுகள்லாம் இருக்கு, இதனாலதான் எங்க வீட்டில் இந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு என்னன்னா தென்மேற்கு பகுதி. இந்த தென்மேற்கு பகுதியில பூஜை அறை வைத்தவர்கள் இப்படிதான் பேசுவாங்க.
ம்
அது மட்டும் இல்லாம தென்மேற்கு அறையில பூஜை அறை வச்சிருக்கிறவங்க வந்து உக்கிரமான தெய்வ வழிபாடு பண்ணுவாங்க, ஆக்ரோஷமான தெய்வங்களை படத்தை தான் வச்சு வழிபாடு பண்ணுவாங்க. அவங்களுக்கு ஒரு பாதிப்பு அப்படின்னா கூட அவங்க வந்து வந்து அதை செய்வனை எடுக்கிற இந்த மாந்திரீகத்தை தான் போய் நாடுவாங்களே ஒழிய சரியான ஒரு தீர்வு அவங்களுக்கு கிடைக்காது.
ம்
அதனால இது ரெண்டு வடகிழக்கும் தென்மேற்கும் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை தந்துடும்.
இப்போ அந்த வாஸ்துங்கிறது வந்து எல்லா மதத்துக்கும் உண்டா? எல்லா மதத்துக்காரங்களும் வாஸ்துவை பின்பற்றுறாங்களா?
அதாவது எல்லா மதத்தினரும் பின்பற்றாங்க, ஆனால் வெளியே யாருக்கும் தெரியாது.
ம்
நானே வேற்று மதத்தில் இருக்கக்கூடிய நிறைய பேர்த்துக்கு வந்து vastu பார்த்துட்டு தான் இருக்கோம். என்னுடைய குருநாதரும் சரி, நாங்கள் எங்கள் டீமே வந்து வேற்று மத பார்த்துட்டு தான் இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நான் ஜோதிடம் முதல் முதல்ல ஜோதிடம் கற்றுக்கொள்ளும் கற்றுக்கொள்ளும் பொழுது எனக்கு வந்து வழிகாட்டியாக இருந்து ஜோதிடம் சம்மந்தப்பட்ட சில விஷயங்கள் சொன்னது ஒரு இஸ்லாமிய நண்பர் தான். அவர் தான் எனக்கு முதல் குருநாதர்.
ம் ம்
அப்போ அப்படி இருக்கும் பொழுது இந்த வாஸ்துவும் அப்படிங்கிறது வந்து எல்லா மதத்திற்கும் எல்லா விதமான வெளிநாட்டில் தொடர்புடைய எல்லாத்துக்குமே பொதுவானது இந்த vastu.
ம் ம்
வாஸ்துங்கிறது என்னன்னா, சூரியன் எப்படி எல்லாத்துக்கும் பொதுவானவர், சூரிய ஒளி எல்லாத்துக்குமே தேவைப்படும்.
ம் ஆமா.
அப்ப சூரிய ஒளி வரணும் அப்படிங்கிறத நம்ம வாஸ்துவை சொல்றோம்.
ம்
காற்று என்பது எல்லாத்துக்கும் பொதுவானது.
ம்
அப்ப இந்த பஞ்சபூதங்கள் எல்லாமே எல்லாத்துக்குமே சமமானது. இந்த பஞ்சபூதங்களினுடைய அடிப்படையில தான் இந்த உயிரே இயங்கிட்டு இருக்குது எல்லாத்துக்குமே, சரிங்களா? அப்படி இருக்கும் பொழுது அந்த பஞ்சபூதங்களுடைய தன்மையில இயங்குறதுனால இந்த இது யா எல்லாத்துக்கும் பொதுவானது தான் இந்த vastu. அதாவது நீங்க வந்து இதை ஆன்மீகத்தோட பார்த்தீங்க அப்படின்னா இந்து மதத்திற்கு மட்டுமே ஆனதா மாறிடும். அப்படி கிடையாது. வடகிழக்கு பகுதியில பெரும்பாலும் வந்து நம்ம இந்து மதத்துல தான் பூஜை அறை வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவோம். ஆனா வடகிழக்கு பகுதியில நம்ம வந்து தொழுகை அறை கொடுப்போம் எப்பயுமே.
ம் ம்.
ஏன்னா அந்த தொழுகை அறையை வந்து அவங்க அவ்வளோ சுத்தமாக வச்சிருப்பாங்க. அந்த இடத்துல பெரிய அறையாக போட்டிருப்பாங்க, சுத்தமாக வச்சிருப்பாங்க, நல்லா காற்றோட்டமாக இருக்கக்கூடிய அறையாக அமைப்பாங்க அவங்க.
ம். ஓகே.
ஏன்னா நம்ம அந்த இடத்துல vastu பார்க்க போகிற இடத்துல அவங்க கேட்ட வித இதில் நம்ம சொல்கிறோம் இதை பற்றி.
ஓகே.
அப்போ அதனால தான் இந்த எல்லா மதத்தில் இருக்கவங்களும் பின்பற்றிட்டு தான் இருக்காங்க.
ம்.
அது வெளியே யாருக்கும் தெரியறதில்ல.
சரி. இப்போ அடுத்தது வெளிநாட்டுல நிறைய பேர் வீடு கட்டுறாங்க, கட்டின வீட்டை வாங்குறாங்க. ஸோ வெளிநாட்டுலயும் வந்து வாஸ்துங்கிறது கண்டிப்பா பார்க்கணுமா, இல்லை அது இந்தியாவுக்கு மட்டும்தான் பொருந்தும்?
இல்லை, தென்னிந்தியாவில் பரவலாக vastu வந்து அதிகமாக பார்க்குறாங்க. மேலே போக போக, அதாவது ஒவ்வொரு நாட்டினுடைய சூழலுக்கு ஏற்ப சில மாற்றங்கள் மட்டும் இருக்கும். அதாவது நம்ம வந்து vastu விதிகள் அனைத்துமே நம்ம பின்பற்றுவோம்.
ம். ம்.
தென்னிந்தியாவில் அனைத்து விதிகளும் பின்பற்றுவோம். அது நல்லாவும் இருக்கும், கரெக்டாகவும் இருக்கும்.
ம்.
சில நாடுகளில் சூரிய ஒளியின் சூரிய நகர்வுகளின் அடிப்படையில் தான் மாறும் அந்த இடத்துல. ஏன்னா சூ சீதோசன நிலை மாறி இருக்கும்.
ம். ம்.
சரிங்களா? அது சூரிய ஒளி வந்து ப்ராப்பராக வந்து நமக்கு தான் பன்னெண்டு மணி நேரம் இருக்குது.
ம்.
சில நாடுகளில் எட்டு மணி நேரம் தான் இருக்கும், சில நாடுகளில் பத்து மணி நேரம் தான் இருக்கும், சில நாடுகளில் ஆறு ஆறு மாதத்துக்கு ஒருக்கா சூரிய வெளிச்சம் வரக்கூடிய நாடுகள் கூட இருக்குது.
ஆமா.
அங்கெல்லாம் vastu வேலை செய்யாது.
ம். குளிர் பிரதேசம் அதிக நிரம்பிய நாடுகள்ல இருக்காது.
ஆமாம் ஆமாம், அந்த இடத்துல எந்தெந்த விதிகள் தேவையோ அதை மட்டும் பயன்படுத்திக்கிட்டா போதும்.
ம்.
ஆனால் வெளிநாடுகள்லையும் vastu விதிகள், அவன் நாம் வாஸ்துன்னு சொல்கிறோம், அவங்க வாஸ்துன்னு பேர் வைக்காம அவங்க வென்டிலேஷன் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க, கிரீன் ஏரியான்னு வச்சிருக்காங்க, சன் டைரக்ஷன் பேர் வச்சிருக்காங்க, ஓரியன்டேஷன் அப்படின்னு சொல்லி பேர் வச்சிருக்காங்க.
ம். ம்.
இதெல்லாம் அடிப்படையில் வச்சு தான் அவங்க வீடே கட்டுறாங்க.
ஓகே. ஸோ வாஸ்துங்கிறது எல்லாமே இருக்கு, பெயர்கள் தான் மாறுபடுது.
பெயர்கள் தான் மாறுபட்டிருக்கும்.
ஓகே. இப்போ அடுத்ததா ஒரு வீட்டில் தென்மேற்குங்கிற திசை வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. அப்போ அவங்க எந்த மாதிரி ஒரு கஷ்டங்களெல்லாம் வந்து சந்திப்பாங்க?
இந்த தென்மேற்கு பகுதி அப்படிங்கிறது வடகிழக்கு பகுதிக்கு அடுத்த நிகரான ஒரு பலம் வாய்ந்த ஒரு பகுதி அப்படிங்கிறது தென்மேற்கு பகுதி அப்படின்னு சொல்லுவோம்.
ம்.
நம்ம ச நம்ம நடைமுறை வா இதில் பார்த்து குபேர மூலைன்னு சொல்லுவாங்க. ஆனால் அது குபேர மூலையே கிடையாது, அது தென்மேற்கு மூலை, நைருதி மூலை அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது.
ஆமாம்.
இப்போ இந்த தென்மேற்கு பகுதி அப்படிங்கிறது மறைவு ஸ்தானம்.
ஓகே.
சரிங்களா? படுக்கை அறை மாஸ்டர் பெட்ரூம் தான் அங்கே இருக்கணும்.
ஓகே.
அந்த இடம் பாதிக்கப்பட்டு விட்டால் மான மரியாதை போகக்கூடிய சூழல் ஏற்படும்,
வீட்டில் அந்த மாதிரி ஒரு கஷ்டங்கள் வரும்.
அவமானம் ஏற்படக்கூடிய சூழல் ஏற்படும்.
ம்.
அதாவது அந்த வீட்டினுடைய ஆணோ இல்லை பெண்ணோ மான மரியாதை இழந்து நிற்கக்கூடிய சூழல் ஏற்படும். அதாவது இரண்டாம் திருமணம் செஞ்சுக்கலாம், அதாவது சமுதாயத்திற்கு ஒவ்வாத விஷயங்களெல்லாம் செய்வ செய்யக்கூடிய வீடுகளாக இருக்கும். அது கெட்ட பெயர் நிறைய வரும்.
செஞ்சு அதன் மூலமா கெட்ட பேர் நிறைய கஷ்டத்தை வாங்கும்.
அதான் மான மரியாதை எல்லாம் விளக்குறேன்னா அந்த இடம் பாதிக்கப்பட்டால் மான மரியாதை எழுந்துரும்.
சரி.
தொழிலில் மிகப்பெரிய லாஸ் ஆகி நடுத்தெருவில் நிற்கிறாங்க அப்படின்னாலும் அந்த தென்மேற்கு பாதிக்கப்பட்ட வீடு தான்.
ஓகே. இப்போ சில பேருக்கு வந்து கடன் தொல்லை அதிகமா இருக்கும், வீடெல்லாம் ஜப்திக்கு கூட வந்திருக்கும், அவங்களுக்கு என்ன பண்றதுன்னே தெரியாது, கஷ்டப்பட்டு வீடு கட்டியிருப்பாங்க இல்லை வாங்கியிருப்பாங்க. அப்ப அது எங் என்ன பாதிப்பா இருக்க வாய்ப்பு இருக்கு அவங்களுக்கெல்லாம்?
பெரும்பாலும் தெற்கு வாசல் வைத்த வீடு வந்து லாங் டைம் லோன் போட்டு வீடு கட்டுவாங்க. ஒரு இருபத்தஞ்சு வருஷம் லோன் போட்டு கட்டுறவங்களாம் யாருன்னா தெற்கு வாசல் வைத்த வீடுகள் தான். அதே போல் தெற்குல அதிகமாக காலியிடம் விட்டுட்டு வடக்குல குறைவான காலியிடம் வச்சிருக்கவங்க வீட்டில் அந்த கடன் வந்து என்றைக்குமே தீரவே தீராது, கடனாகவே எப்பயுமே இருக்கும்.
ம்.
அதே போல வடமேற்கு பகுதியில் வந்து ஏதாவது ஒரு தவறான ஒரு கட்டமைப்பு கட்டிட்டாங்க, ஒரு நீச்ச தெருக்குத்து ஒன்று வருது வடமேற்குல, தெருக்குத்துல வந்து வீடு கட்டிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஜப்தி செய்யக்கூடிய அளவுக்கு கடன் வாங்குவாங்க.
வீட்டை.
சொத்தையே ஜப்தி செய்யக்கூடிய அளவுல கடன் வாங்கிடுவாங்க.
ம். இப்ப நிறைய வந்து தொழிற்சாலைகள் இல்ல வேற எதான ஃபேக்டரிஸோ இல்லாட்டி வேற எதான கம்பெனிஸோ நிறைய அந்த மாதிரி கோர்ட்டு மூலமா ஜப்திக்கு வந்து நிக்குது. அப்போ அதெல்லாம் இத இதனுடைய பாதிப்புகள்ல இருக்கும்.
அதாவது அவருடைய வீடும் அந்த மாதிரி இருக்கும். அதாவது இந்த கமர்ஷியல் கமர்ஷியல்ல ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அந்த வீட்டினுடைய அந்த கமர்ஷியலுடைய அந்த ஓனருடைய வீடும் தவறாக தான் இருக்கும்.
வீடும் அப்படி இருக்கும். ஓகே.
அந்த தவறு இந்த கம்பெனிலையும் இருக்கும், இந்த ஃபேக்டரியிலையும் இருக்கும். அது இங்கே இம்பாக்ட் பண்ணும்.
ம் ம் ம்
அது அதனால தான் வந்து தொழிற்சாலைக்கோ ஒரு வணிக நிறுவனத்துக்கு எதுக்காகவோ நம்ம வந்து ஒரு vastu பார்க்க நம்மளை கூப்பிட்டாங்கன்னா கூடவே அவங்க வீட்டையும் பார்த்துட்டு தான் வருவோம். நம்ம அடிப்படையை சரிப்படுத்தணும்.
ஓகே, அவங்க வீடும் அந்த அமைப்புல தான் இருக்கும். ஓகே. ம் கரெக்ட்.
சரிப்படுத்தி நீங்க வரலாம்,
ஓகே, ஏன்னா வீடு சரியா இருந்தாதான் அங்க நல்லா நடக்கும்.
கண்டிப்பா எல்லாமே சரியா இருக்கும்.
இப்போ நிறைய பேர் வீட்டில் பல வருஷம் ஆகியும் குழந்தை இல்லாமல் இருப்பாங்க. ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட்லாம் போயிருப்பாங்க, நிறைய செலவுகள் பண்ணியிருப்பாங்க. ஆனாலும் அவங்களுக்கு குழந்தை வந்திருக்காது. ஆனால் அவங்க செல்வ செந்தா, அதாவது பணத்துக்கு கஷ்டம் இல்லாமல் இருப்பாங்க, ஆனால் குழந்தை இருக்காது. இதற்கு எந்த மாதிரி பாதிப்புகள் இருக்கும் வீட்டில்?
இது நிறைய வீடுகளில் இந்த மாதிரி இருக்கும். அந்த பணம் இருக்கு ஆனால் வாரிசு இல்லை அனுபவிக்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பகுதி மிக முக்கியமாக நம்ம பார்த்தாகணும். வடகிழக்கு பகுதியும் தென்மேற்கு பகுதியும் பார்க்கணும்.
ம்
தென்மேற்கு பகுதியில் ஒரு vastu குறை இருக்கு அப்படின்னா அந்த வீட்டில் வந்து கணவனும் மனைவியும் ஒற்றுமை இல்லாதனால குழந்தை பாக்கியம் இல்லைன்னு எடுத்துக்கலாம்.
ஓகே.
சரிங்களா? இந்த வடகிழக்கு பகுதி பாதிக்கப்பட்டிருக்குது அப்படின்னா அந்த வீட்டினுடைய ஆணுக்கு உடல் நலத்துல ஒரு குறை இருக்கு, குழந்தை பெற்றுக்கொள்ள முடியாத சூழல்ல அவர் இருக்கிறாருன்னு அர்த்தம்.
ஓகே.
தென்கிழக்கு பகுதி மட்டும் பாத்தி பாதிக்கப்பட்டிருக்குது அப்படின்னா அந்த வீட்டினுடைய பெண் மட்டும் வயிற்றில் ஏதோ கோளாறு இருக்கு, அதனால கருத்தங்கல அப்படின்னு எடுத்துக்கலாம்.
ஓகே
அப்ப ஒரு வீட்டினுடைய கட்டமைப்பை வைத்து தான் நம்ம இதெல்லாம் முடிவெடுக்க முடியும்.
ஓகே.
அப்ப வடகிழக்கும் தென்மேற்கும் மிக முக்கியமான பங்கு வகிக்குது இந்த குழந்தை. அதாவது உயிர் சார்ந்த பகுதி திசைன்னு சொல்லுவோம், இதை உயிரை உருவாக்கக்கூடிய திசைன்னு சொல்லுவோம்.
ஆமாம்.
அதுதான் வடகிழக்கும் தென்மேற்கும்.
ஓகே. இது இது சண்டைன்னு வச்சுக்கலாமா, இல்லை எங்கேயான பிரிஞ்சு வெளிநாட்டுல வேலைக்கு இருப்பாங்க, அதாவது அவங்களோட இணைவு அங்க இருக்காது.
இது ரெண்டும் சரியாம இருக்கும் பொழுது ஆ அவ்வளவுதான். அதாவது இப்ப தென்மேற்கு பகுதி அப்படிங்கும் பொழுது அவங்களுடைய அந்யோன்யம் இருக்காது, பிரிஞ்சு வாழக்கூடிய வாழ்க்கையா இருக்கலாம்.
ம் ம்
அடிக்கடி சண்டை பண்ணிட்டே இருப்பாங்க, வெளியே பார்த்தா யாருக்குமே தெரியாது, ஆனா அவங்க வந்து சந்தோஷம் இல்லாம இருப்பாங்க. இந்த மாதிரி வீடுகள்லையுமே கூட தென்மேற்கு கட்டாயம் பாதிக்கப்பட்டிருக்கும்.
உங்களுடைய பதிவுல நீங்க ஒரு முக்கியமான ஒரு விஷயம் போட்டிருந்தீங்க. ஒரு வீட்டுல ஆட்டிசம் குழந்தை, அதாவது கொஞ்சம் மனநலம் பாதிக்கப்பட்ட குழந்தை இருக்குன்னா அது vastu காரணமாக ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு. அதை பத்தி நீங்க கொஞ்சம் நேயர்களுக்கு சொல்ல முடியுமா?
கண்டிப்பா இந்த நம்ம பொதுவாக நம்ம ஆட்டிசம் பாதிக்கப்பட்ட வீடுகளுக்கு நம்ம நிறைய vastu பார்க்க போகக்கூடிய இடங்கள் என்ன நடக்குது அப்படின்னா, வடகிழக்குல சூரிய வெளிச்சம் வராத மாதிரி வீடு கட்டியிருப்பாங்க. செப்டி டேங்கு, டாய்லெட்டு, படிக்கட்டு, பூஜை அறை, இது எல்லாமே வடகிழக்குல, இதுல ஏதாவது ஒன்று வடகிழக்குல போட்டிருப்பாங்க. இந்த வடகிழக்கு பகுதி பாதிக்கப்பட்ட வீடுகளில் தான் ஆட்டிசம் குறைபாடு உள்ள குழந்தை பிறக்குது.
இப்ப நம்ம நிறைய அதை பார்க்குறோம், நிறைய குழந்தைகள் ஆட்டிசம்ல பாதிக்கப்பட்டிருக்காங்க.
இப்ப நீங்க ஆட்டிசம் குறைபாடுங்கிறதுல வந்து மூணு மூணு விதங்கள் இருக்கு. அதாவது ஒரு குழந்தை வந்து வாயும் பேசாது, காதும் கேட்காது.
ஒரு சில குழந்தை வந்து ரொம்ப ஹைப்பர் ஆக்டிவிட்டியாக இருக்கும், ரொம்ப அட்வான்ஸ்டாக துரு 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 அங்கே போகும் இங்கே போகும் அப்படியே இருக்கும். அதுவும் ஆட்டிசம் பாதிக்கப்பட்ட ஒரு குழந்தை தான்.
ம்
யாரெல்லாம் வடகிழக்கு பகுதி மூடப்பட்ட அமைப்பில் கட்டியிருக்காங்களோ அவங்க வீட்டில் ஆட்டிசம் குறைபாடு உள்ள ஒரு குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது.
குழந்தை.
அந்த குழந்தைகளுடைய வளர்ச்சி இதில் கொஞ்சம் மாற்றம் கண்டிப்பாக தெரியும்.
ம்
மற்ற குழந்தைக்கும் அந்த குழந்தைக்குடைய குணாதிசயங்கள் மாறுபட்டு இருக்கும்.
ஓகே.
திருநங்கை பிற பிறக்கக்கூடிய வீடுகளும் பார்த்தீங்கன்னா அந்த வடகிழக்கு பாதிக்கப்பட்ட வீடு தான்.
ம் ஏன்னா நிறைய பேருக்கு தெரியாது, குழந்தை பிறந்து சில காலகட்டத்துக்கு அப்புறம் அவங்களுடைய நடவடிக்கையின் மூலமா தான் தெரியும்.
ஆமாம், ஏன்னா இது எல்லாமே வந்து அதாவது உடலுடைய ஹார்மோன்ஸ் மாற்றம் அப்படின்னு சொல்றாங்க பார்த்தீங்களா, இதெல்லாம் அதுதான் காரணம்.
ஆமாம் ஆமாம்.
இந்த ஆட்டிசம் குறைபாடுக்கும் சரி, திருநங்கை பிறப்புக்கும் சரி, இது எல்லாத்துக்குமே என்னன்னா ஆட்டி அதாவது ஹார்மோன்ஸுடைய இன்பேலன்ஸால தான் இது நடக்குது.
ஸோ இந்த வடகிழக்குங்கிறது கொஞ்சம் வெளிச்சம் வரக்கூடிய விஷயமா தான் இருக்கணும்.
ஆமா, அதனால ஆமா அதனால தான் வடகிழக்கு பகுதி தலை சார்ந்த பகுதி, தலைமையான பகுதி அப்படின்னு சொன்னாங்க. இந்த தலைப்பகுதியில ஒரு பிரச்சனைன்னு இருந்துச்சுன்னா நம்ம உடம்பு, நம்ம தான் சொல்றோம்னா தலையில இருக்கக்கூடிய ஹார்மோன்ஸ் தான் ஒட்டுமொத்த உடலையும் இயங்கிட்டு இருக்குது. இந்த பிட்யூட்ரி, ஹைப்போதாலமஸ், பினியல், தைராய்டு இந்த மாதிரி சுரபிலாம் எங்க இருக்குன்னா தலைப்பகுதியில் தான் இருக்கு.
ம்
இந்த ஹார்மோன்ஸ் வந்து சிறைய சரியாக இயங்கணும் அப்படின்னா வடகிழக்கு பகுதியிலிருந்து வரக்கூடிய காஸ்மிக் எனர்ஜி நமக்கு தேவை.
ம் ம் ம்
இதை நம்ம சுவாசிக்கும் பொழுது அந்த எனர்ஜி காற்றோடு சுவாசிக்கும் பொழுது நம்மளோட ஹார்மோன்ஸ் நல்ல பலமாக வேலை செய்யும், கரெக்டாக வேலை செய்யும்.
கண்டிப்பா.
அப்போ நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்கும், ஆரோக்கியமான குழந்தை பிறக்கலாம்.
இப்போ நீங்க தெருக்குத்து அப்படிங்கிற வார்த்தையை நிறைய பிரயோகப்படுத்துனீங்க. அது வாசலுக்கு நேரா வந்தாதான் தெருக்குத்துன்னு அர்த்தமா எப்படி?
இல்லை, நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா நம்ம வாசலுக்கு நேராக ஒரு ரோடு வந்தால் தான் தெருக்குத்து, மற்றபடிக்கு சைடில் வந்து வரக்கூடிய பக்கவாட்டு சுவர்கள்லையோ வேறு சுவர்கள்லையோ வந்தால் தெருக்குத்து இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க.
ஆ
அதில் முதல்ல இது முதல்ல தவறு. அது மட்டும் இல்லை, இது மட்டும் இல்லை, தெருக்குத்துக்கும் கார்னர் ஃப்ளாட்டுக்கும் கூட வித்தியாசம் தெரியாதவங்க இதை பற்றி பேசுகிறாங்க சில பேர்.
ஓகே. ம் ம்
சரிங்களா? தெருக்குத்துங்கிறது வாசலுக்கு நேராக மட்டும் இல்லை, எந்த திசையில் உங்கள் வீட்டை வந்து மோதினாலும் அது தெருக்குத்து பாதிப்புள்ள வீடு தான். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
ம் ஓகே.
ஏன்னா ஒரு நாளைக்கு ஒரு பத்து கால் இதில் தான் வருது. சார் எங்கள் வீட்டில் வடகிழக்கில் வந்து தெருக்குத்து வருது, உச்ச தெருக்குத்து அப்படின்னாங்க. நான் நல்லா ப படம் போட்டே போன டைம் காமி காமிச்சிட்டேன் நான். இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் என்கிட்ட கிடையாது.
ம் ம் ம்
கோடீஸ்வரனை ஆக்கணும் அப்படின்னு ஒரு தெருக்குத்து இருக்குது அப்படின்னா எல்லாரும் தெருக்குத்துல வாங்கி எல்லாருமே கோடீஸ்வரன் ஆயிரக்கலாமே, ஈஸியாக தெருக்குத்து அமைச்சுக்கலாமே, நீங்களே ஒரு ரோட்டை போட்டுக்குங்களேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம் ம்
அந்த மாதிரிலாம் எங்கேயுமே கான்செப்டே கிடையாது. இதெல்லாம் இதெல்லாம் வந்து ஒரு விளம்பரத்துக்காக இப்படி சொன்னாதான், இந்த கோடீஸ்வரன்கிற வார்த்தையை சொன்னாதான் யூடியூப்ல வியூஸ் வரும் அப்படிங்கிறதுக்காக சொல்லப்பட்டதான் அதெல்லாம்.
ஸோ நேராக மட்டும் இல்லை. ம் ஸோ அப்போ நேராக மட்டும் இல்லை, சைடில் எந்த பக்கம் வந்தாலும் அது தெருக்குத்தாக தான் நம்ம எடுத்துக்கணும்.
தெருக்குத்தா தான் எடுத்துக்கணும்.
இப்போ vastu ல தோஷம்னு சொல்லப்படுற நிறைய விஷயங்கள் ஒன்று வந்து இந்த சல்லியம் இருக்கு, முனி ஓட்டம் இருக்கு. அப்படின்னா என்ன உங்களுடைய கருத்து என்ன அதை அதை பத்தி?
இதை நான் வந்து அறிவியல் பூர்வமாக நம்ம முன்னோர்கள் வந்து பல காலத்துக்கு முன்பாகவே இதை பற்றி நிறைய தெளிவாக நம்மகிட்ட சொல்லியிருக்காங்க. ஒரு மனை வாங்கும் பொழுது அந்த மனையில வந்து உடைந்த ஓடுகள், உடைந்த கண்ணாடி துகள்கள், அதை தீப்பற்றி எரிந்த ஒரு இடம், பாம்பு சட்டை இருக்கக்கூடிய இடம், மண்டை ஓடுகளோ இல்லை ஒரு விலங்கினோட எலும்புகளோ இருந்துச்சு அந்த இடத்துல, அந்த இடத்துல வந்து சல்லியம் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ம்
அதை தான் முனி ஓட்டம் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
என்ன காரணம்னா அந்த இடத்துல வீடு கட்டாதீங்க, அந்த இடத்துல வீடு கட்டினா அந்த வீட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு பேய் பிடிக்கும், அது மட்டும் இல்லாமல் மனநிலை பாதிக்கப்பட்டவங்க இதெல்லாம் அந்த வீட்டில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ம்
இந்த மாதிரி நிலத்துல எவ்வளோ வாஸ்துபடி கட்டினாலுமே அந்த பாதிப்பு உங்களுக்கு வரும்.
சரி, இப்ப நீங்க சொல்றத பாத்தீங்கன்னா முன்னாடி காலத்துல சுடுகாடுகள் அதிகமா இருந்தது, இப்ப கிடையாது. அந்த மாதிரி இருந்த இடங்களை நிறைய மூடி தான் வந்து நிலங்களை விற்கிறாங்க. அழகான அந்த செடிகள் எல்லாம் வச்சு வித்துடுறாங்க. அப்ப கீழே என்ன இருக்குன்னே தெரியாது. இப்ப இதை வாங்குறவங்க எப்படி தெரிஞ்சுக்கிறது அவங்க இடம் நல்ல நிலமா அப்படிங்கறத எப்படி தெரிஞ்சுக்கிறது?
அதனால தான் வாஸ்து நிபுணரை கூப்பிட்டு வச்சு நேரில் பார்க்கணும்னு சொல்றது. இப்போ என்னன்னா, இப்போ இந்த சல்லியம் முனிவோட்டம் அப்படிங்கிறது நிலத்துக்கு அடியில் இருக்கக்கூடிய ரேடியேஷன் தாக்கத்தால் உருவாக்கப்பட்ட நிலம், வரக்கூடிய நிலம் சொல்லுவாங்க.
ஓகே.
அதாவது இந்த நிலத்துக்கடியில பூமியினுடைய மின்காந்த ஆற்றலானது மேலே மேல் நோக்கி வந்துகிட்டே இருக்கும்.
ம் ம் ஈத்தேன்.
அதாவது பூமிக்கடியில் மீத்தேன் இருக்கு, ஈத்தேன் இருக்கு, கேஸ் ஃபார்ம் இருக்கு, கோர் இருக்கு, இது எல்லாமே சேர்ந்து இருக்கிறதுனால பூமி வந்து ரொட்டேஷன் ஆகிட்டே இருக்குல்ல.
ம்
இந்த ரொட்டேஷன் ஆகிட்டே இருக்கிறதுனால உள்ள இருந்து ஒரு எனர்ஜி மேலே வந்துட்டே இருக்கும்.
ம் ம்
அதாவது டைனமோ எனர்ஜின்னு சொல்லுவாங்க அதை. அந்த டைனமோ எனர்ஜி எந்த இடத்துல அபரீதமா வருதோ அந்த இடத்துல சல்லியம் இருக்கும்.
ஓகே
சரிங்களா? அது எல்லா இடத்துலையும் இருக்காது, தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் இருக்காது
சார், இதை நீங்க போய் கண்டுபிடிச்சிருவீங்க அந்த இடத்துல இந்த எனர்ஜி இருக்கு.
சார். அதுதான் வீ அது அதான் சொல்றல, இது எல்லாமே வந்து அந்த இடத்துக்கு போனாதான் அது நமக்கு தெரியும். ஒரு இன்டி உள்ளுணர்வுல சொல்லக்கூடிய வாஸ்து நிபுணர்களும் இருக்காங்க.
ம்
அந்த அந்த இடத்துல போனாவே அவங்களுக்கு வந்து அதனுடைய உணர்வுகள் தெரியும்.
ம் தெரிஞ்சிடும்.
ஒரு சிலர் வந்து காப்பர் ராடு, அதாவது காப்பர் ரா எல் ராடு இருக்குல்ல, எல் ராடு வச்சு செக் பண்றவங்களும் இருக்காங்க.
ம் ம்
ஒரு சிலர் என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து மாடை மேய விடுறாங்க. அதாவது நவதானியங்களை போட்டு மாடை மேய விட்டு அந்த மாடு வந்து அந்த இடத்துல நல்லா புல்லை சாப்பிட்டு அங்கேயே இருக்கு அப்படின்னா அந்த நிலம் நல்ல நிலம்.
ஓகே.
அந்த நிலத்துல ஒரு நாய், அது அதாவது நாயோ எதை கட்டி விட்டாலுமே அந்த நாய் வந்து சதா உழைச்சிக்கிட்டே இருக்கிறது, இல்லை மாடு வந்து ஒரு இடத்துல நிற்காது, அங்கேயும் இங்கிட்டு போயிட்டே இருக்கும், கத்திக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரியான ஒரு நில அமைப்பு இருக்கு அப்படின்னா அதுல பிரச்சனை அங்கே இருக்குதுன்னு அர்த்தம். ஏன்னா முன்னோர்கள் இவ்வளோ ஈஸியாக நமக்கு சொல்லிட்டு போயிட்டாங்க.
ஆமா ஆமா ஆமா.
சரிங்களா?
பசுமாடுங்கிறது தெய்வத்துக்கு சமம்.
ஆமாம்.
ம்
அதனால தான் நானாக பூஜை, அதாவது பூமி பூஜை போடும்பொழுது நான் வந்து நில நிலத்தை பார்த்துற ஓரளவுக்கு இது வாஸ்து சல்லியம் இருக்கா முனியோட்டம் இருக்கான்னு சொல்லிடுவோம்.
ம் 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 ம்
சரிங்களா? இதைத்தான் வெளிநாட்டுக்கார ஜியாபதி ஸ்ட்ரெஸ்ன்னு சொன்னான்.
ம் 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 ஆமா.
நம்ம முனியோட்டம் சல்லியம்னு சொன்னோம். அந்த முனியோட்டம் சல்லியம் இருந்தால் அதை எப்படி கண்டுபிடிக்கணுங்கிற விதிமுறை நம்ம நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லிட்டு போயிட்டாங்க. பசுமாடை மேய விடு.
மே கரெக்டு. ம்
ஆனால் அவன் வெளிநாட்டுக்காரன் என்ன பண்ணான்னா சில இன்ஸ்ட்ருமெண்ட்டை வச்சு கண்டுபிடிக்கிறான்.
ம் ம் அந்த இடம் எப்படி?
ஒரு எல் காப்பர் எல் ராடே கண்டுபிடிச்சிருங்க. அந்த இடத்துல அபரிதமாக கர கரகரன்னு சுத்துதுன்னா அந்த இடத்துல ஏதாவது மின்காந்த ஆற்றல் அதிகமாக வெளியே வந்துட்டு இருக்குதுன்னு அர்த்தம்.
ம் அதிகமா இருக்கு.
அதை அரெஸ்ட் பண்ணலாம்.
ஓகே
அது ஒரு பெரிய செலவும் இல்லை, ஒன்றுமே கிடையாது. அதெல்லாம் சரிப்படுத்திடலாம்.
ஓகே ஓகே ஓகே.
எல்லாமே ஃபர்ஸ்ட்லேருந்து நீங்கள் வாஸ்து நிபுணரை அழைச்சி அந்த நிலத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணாதான் எல்லாமே பார்க்க ஆரம்பிச்சாதான் இதெல்லாம் படிப்படியாக கொண்டு வர முடியும்.
கண்டிப்பா வீடுங்கிறது பல வருஷம் நம்ம சந்தோஷமா வாழக்கூடிய அந்த ஒரு இடத்துக்கு நம்ம ஆரம்பத்திலேயே இந்த விதிகள் செய்யும் பொழுது அது பிரச்சனை இல்லாத ஒரு நல்ல இடமா இருக்கும்.
கண்டிப்பாக வீடு என்பது ஒரு நாற்பது வருட காலங்கள் ஒரு மனிதன் அங்கே வாழக்கூடிய இடம். அது அது நல்லா அமைச்சுக்கிட்டோம் அப்படின்னா அடுத்த ஜென்ரேஷன் நல்லா இருக்கும்.
ம்.